லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
சுபேர், நான் உங்கள்கிட்ட வரேன். நான் பொன்.வில்சன் போயிட்டு நான் உங்கள்கிட்ட வரேன். பொன்.வில்சன் சார், இதில் இன்னும் 3 அமாவாசைகள் தான் இருக்கிறது, ஆட்சி மாற்றம் நடக்கும், ஸ்டாலின் ஆட்சி முடிவுரைக்கு கொண்டு வரப்படும்னு சொல்றாரு இல்லையா இபிஎஸ், எந்த நம்பிக்கையில் சொல்றாருன்னு? அவங்களுக்கான 10 தேர்தல்களை சாதிச்சிருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க. எதிர்கட்சி தலைவராக இபிஎஸ் எப்படி அதை சொல்ல முடியும்?
இல்லை, அந்த 10 தேர்தல் 15 தேர்தல் அப்படின்றது ஒரு பெரிய கணக்கே கிடையாது. அது சும்மா சொல்லிக்கலாம் நம்ம. ஏன்னா 2011லேருந்து 2017 வரைக்கும் 13 தேர்தலில் திமுக தோல்வி, அதுவும் கலைஞர் இருந்த காலத்திலேயே நான் சொல்கிறது. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்பொழுதும் கலைஞர் வந்து தொடர்ந்து 12 வருஷம் வந்து சட்டமன்றத்தில் வந்து தோல்வி. அப்படி இருக்கும்பொழுது அது பெரிய விஷயம் கிடையாது. வெற்றி தோல்வி வந்து பெரிய கட்சிகளுக்கு மாறி மாறி வரும் எல்லா காலகட்டத்திலையும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10 வருஷ எதிர்ப்பு இருந்தது அதிமுக என்ற கட்சிக்கு 2021 தேர்தல் அப்போ. அந்த 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி இயற்கையாக இருக்கும். ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமை மறைவு, வாரிசு அடையாளம் இந்த கட்சிக்கு கிடையாது. அடையாளம் தெரியாத, பெரிய அடையாளம் தெரியாத ஒரு பாமரன் ஒரு 4 வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டார். கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை, வெளியவும் பிரச்சனை, இது எல்லா சூழ்நிலை. இதற்கு மேலே ஒரு கொரோனான்ற ஒரு பேர் அபாயம், இவர் முதல் கொரோனால ரொம்ப அபாயம். இந்த எல்லாத்தையும் கடந்து இது கட்சியே இப்போ இல்லை, அதிமுகவே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தேர்தலை சந்திக்கிறாங்க. 2019 தேர்தலில் முற்றிலும் தோல்வி, ஒரே ஒரு தொகுதியை தவிர. அப்போது அந்த எதிர்ப்புக்கு நடுவில் சந்திக்கும் பொழுது 75 தொகுதியில் இந்த கூட்டணி ஜெயிச்சது, வெற்றி பெற்றது. அது பெரிய அளவில் வந்து அதாவது சாதாரண ஆட்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது. கட்சிக்காரர்கள் வேணால் எதிர்பார்க்கலாம், மற்றபடி சாதாரணமாக பார்க்குறவங்க பார்வையாளர்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்த்திருக்க முடியாது. 2 பேருக்கும் 3.5% தான் வித்தியாசம், 2 கூட்டணிக்கும் 5.5% தான் வித்தியாசம். இது கடந்த காலத்தில். இப்போ வந்து நம்ம அதே இதுக்கு வரோம் 5 வருடம் கழித்து. இன்னொன்று, அந்த 2021 திரு ஸ்டாலின் அவர்கள் முதல் முறையாக முதலமைச்சர் வேட்பாளர். அப்போ பாருங்க, அதாவது அவர் மேலே எந்த கரையும் இல்லாமல் முதல் முறையாக முதல்
இல்லை, எனக்கு புரியுது. இல்லை பொன்.வில்சன் சார், எனக்கு புரியுது. ஆனால் ஒரு எளிமையான கேள்வி, ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 3வது இடத்துக்கு தான் வருது. ஜான் பாண்டியனோ அல்லது வந்து ஏசி சண்முகமோ அல்லது இல்லை நான் கேட்கறது என்னன்னா, இல்லை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது.
அது இல்லை, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே பெண்ணகரத்தில் 3வது இடம், அதுதான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆர்கா நகரில் திமுக டெபாசிட்டே போயிடுச்சு இடைத்தேர்தலில்.
இல்லை சார், என்னோட கேள்வி ரொம்ப எளிமையானது. தன்னுடைய கட்சிக்குள் இருந்த ஓபிஎஸ்ஐ களமிறக்கிய பொழுது கூட அதிமுக 3வது இடத்துக்கு வரும்பொழுது தவெக என்கிற ஒரு புதிய கட்சியினுடைய வருகை, நாம் தமிழர் கட்சியினுடைய நீண்டகால அனுபவம் அப்படின்றதும் அதிமுகவை எந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துன்ற சந்தேகம் வரும் இல்லையா?
இல்லை, நீங்கள் ஒரு தொகுதியை பேசணுமா 234 தொகுதியை பேசணுமா?
இல்ல ஒரு தொகுதியினுடைய நிலைமை என்னன்னா, இல்ல ஒரு
ஒரு தொகுதி மட்டும் பேசணும்னா பேசலாம். இப்போ ஒருத்தர் ஒருத்தர் சுயேட்சையாக நின்று ஒரு தொகுதியில் ஜெயிச்சிட்டாருன்னா ஸ்டாலினும் அவரை ஜெயிக்க முடியாது, எடப்பாடியும் ஜெயிக்க முடியாதுன்னு முடிவு கட்டிடலாமா?
இது அப்படி சொல்லலை நான் கேட்கிறேன்.
அப்படி அதுதான் மேற்கு. நான் என்ன கேட்க, அதெல்லாம் இல்லை.
நீங்கள் சொல்கிற ஓபிஎஸ்ன்ற ஆளுமை தமிழ்நாட்டு மொத்தத்துக்கும் சொந்தமா, ராமநாதபுரத்துக்கு மட்டும் சொந்தமா?
இல்ல ஒரு தொகுதி இப்ப இல்ல நான் இது வந்து ஓபிஎஸ்க்கான இடம் இல்ல பொன்வில்சன்.
ஒரு தொகுதி அடையாளமே கிடையாது. அதாவது ஒரு தொகுதி இல்லை. நான் மறுபடியும் இல்லை, நாங்கள் சார் விஜயை ராமநாதபுரத்தையும் ஒன்றா சேர்க்காதீங்க.
நான் கேட்கறது விஜயோடைய வருகைக்கு பிறகு அதிமுக எந்த இடத்துல இருக்கும்?
நீங்கள் விஜயை ராமநாதபுரத்தில் அடக்குறீங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உதாரணம் சொல்கிறது ஒரு தொகுதியை சொல்கிறீங்க, ஆனால் விஜய் 234 தொகுதிக்கும் சொல்கிறீங்க. அதனால் இதையும் அதுவும் ஒப்பீடே சொல்கிறேன்.
சரி, நான் கேட்கிறேனே, 2024 இல்ல 2024 தேர்தலில் இல்ல பொன்வில்சன் சார், 2024 தேர்தலில் எத்தனை இடங்கள்ல முடிச்சிடுறேன், ஒரு கேள்வி கேட்டு முடிச்சிடுறேன்.
அந்த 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 உதாரணமே தப்பு. நான் சொன்னது இல்லை, இப்போ நீங்கள் என்னை கண்டினியூஸாக பேச விட்டீங்கன்னா தான் முடியும். அதுதான் சொல்கிறேன் நான். சரி
2024 நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்துல இருந்துச்சு?
சார், நாடாளுமன்ற தொகுதியும் சட்டமன்ற தொகுதியும் ஒரே மாதிரி தான் இருக்குன்றீங்களா? 2019 நாடாளுமன்ற தொகுதியை சட்டமன்றத்துக்கு பிரிச்சிங்கன்னா ஒரே ஒரு தொகுதியில தான் அதிமுக லீடிங். 2 வருஷம் கழிச்சு நடக்கிற தேர்தலில் 75 இடத்துல லீடிங். இப்போ 2024 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்புமைக்க சொல்கிறேன், 10 இடத்துல லீடிங் சட்டமன்றத்தில் வாங்கின வாக்குகள். அப்போ ஒன்று வாங்கும்போது 75 ஆகுதுன்னா 10 எத்தனை ஆகும்? சரி, அந்த தேர்தல் எடுத்துக்கோங்க, 2013 தேர்தல். இதே அதிமுக இன்டாக்ட் கூட்டணி, திமுக இன்டாக்ட் கூட்டணி. திமுக வாங்கினது 53.5%, அதிமுக வாங்கினது 30%. அதிமுக கூட்டணி 23.5% வித்தியாசம் 2019. எது திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணி. 2 வருஷம் கழிச்சு நடக்குது, என்ன பெரிய மாற்றம்? அதே கூட்டணி தான் திமுகவுக்கு.
நான் ஒரு கேள்வி கேட்கவா?
இல்லை முடிச்சிடறேன், நான் முடிச்சாதான் தெரியும். அதிமுகவும் அதே கூட்டணி தான், மைனஸ் தேமுதிக, தேமுதிக கிடையாது. அந்த 23 சட்டமன்ற தேர்தல்லாம் ஸ்டாலினுக்கு கூட தானே வந்திருக்கணும். 53 எப்படி 45 ஆச்சு? 8 குறைஞ்சுது. சரி, அதிமுக கூட்டணிக்கு எப்படி 30 வந்து 40% மாறிச்சு?
இப்போ அது எங்க போச்சு?
இல்லை இப்போ வரும், இப்போ 2026 வரும்.
இல்ல அது எங்க போச்சுன்னு இல்ல அங்கதான் பிரச்சனை. இல்ல அங்கதான் பிரச்சனை.
சார் நீங்க சொன்னது நான் என்ன கேட்குறேன் கேளுங்க.
பொன்வில்சன் சார் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது.
நான் இல்லை நீங்க குழப்பாதீங்க.
இல்ல பொன்வில்சன் சார்,
2019 2021 ஒப்பித்தோம், ஒப்புமைப்படுத்தியாச்சா? திமுக அதிமுகவுக்கு 10% கூட வந்துச்சா? திமுகவுக்கு 8.5% மைனஸ் ஆச்சா? இப்போ 2026 நடந்துக்குது. 2026 47% திமுக கூட்டணி, அதிமுக பிரிஞ்சிருந்துச்சு. அதிமுக கூட்டணி ரெண்டையும் சேர்த்தா 41 வருது. இப்போ ரெண்டுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருந்துச்சு? 47க்கும் 41க்கும் 6% வித்தியாசம். 23% வித்தியாசம் இருக்கும்போதே 5.5% வந்துச்சு வித்தியாசம் சட்டமன்ற தேர்தலுக்கு. இப்போ இருக்கிறதே 6% தான். அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த ஒரு வித்தியாசம் வரும்?
இப்போ நான் கேட்கவா?
இது வந்து யதார்த்தம்.
இல்லை நான் கேட்குறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது DMK vs AIADMK, AIADMK vs DMK அல்லது என்டிஏ வெர்சஸ் இந்தியா அப்படின்னும் பொழுது நாம இந்த வாக்கு வங்கி அங்கே போகுது, அந்த வாக்கு வங்கி இங்கே வருதுன்னு சொல்லுவோம். ஆனால் தாவேக்காவினுடைய வருகைக்கு பிறகு அந்த இடத்துல உடையும் இல்லையா? அப்போ இழப்புன்றது ரெண்டு பேருக்குமே வருமே. அப்போ இந்த இடத்துல அதிமுக எந்த இடத்துல போய் நிற்கும்னு கேட்கிறேன்.
இப்போ அதை தான் சொல்ல வரேன். இப்போ இழப்பு யாருக்கு ஏற்படும்? இப்போ அது யாராலும் கணிக்க முடியாதுல்ல. யாராலையும் கணிக்க முடியுமா?
விஜய்க்கு வந்து சொந்த ரசிகர்கள் ஓட்டு இருக்கும். அந்த ரசிகர்களில் முதன்முறை வாக்காளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை வாக்கு அளிக்காதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க கடந்த காலங்களில். அவங்க இப்போ வாக்களிக்கலாம். அது ஒரு பக்கம் 1%, அது ஒரு பக்கம் குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும். மற்றபடி வாக்காளராக மாறக்கூடியவர், விஜய் வாக்காளராக மாறக்கூடியவர் யாராக இருப்பாங்க யாருமே கணிக்க முடியாது. ஒரு அனுபவத்தில் நம்ம சில விஷயங்களை சொல்லலாம். ஒரு நாம் தமிழருக்கு கடந்த காலங்களில் புதிய தலைமுறை வாக்காளர்கள் போனாங்க அப்படின்றது சொல்லலாம். பிஜேபி சைடு அண்ணாமலைக்காக சில பேர் போனாங்க அப்படின்றது சொல்லலாம். மற்றபடி வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அந்த பாரம்பரிய வாக்காளர்கள் அடுத்த தலைமுறை தொடர்ந்து இருக்கிறாங்க. ஓரளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு போன அளவுக்கு வராது. விஜய்க்கு போன அளவுக்கோ நாம் தமிழருக்கு போன அந்த அளவுக்கு வராது. இப்போ நாம் தமிழர் வாக்கு அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நம்ம வந்து யூகத்தில் தான் சொல்கிறோம்.
இல்லை, என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
அதான் இன்னொரு விஷயம் ஆதாரத்தோடு நான் சொல்கிறேன். போன தடவை கருப்பு வெள்ளை சைக்கிளில் போய் 2021 திமுகவுக்கு வாக்களித்தது யார்?
அவர் வாக்களிக்க தான் சார் போனார்.
அதுதான் அடையாளம்
அவர் எங்கே சார் நான் திமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்காக கருப்பு சிவப்பு சைக்கிளில் போனேன்னு சொன்னாரா?
சார். இப்போ நம்ம தொலைக்காட்சியெல்லாம் என்னன்னு போட்டோம்.
அவர் கருப்பு சிவப்பு வாகனத்தில் போனார். அவர் யாருக்கு ஓட்டு போட்டாருன்னு யாருக்கு சார் தெரியும்?
நம்ம தொலைக்காட்சியில் என்ன விவாதம் வந்துச்சு?
ம்
எல்லா தொலைக்காட்சியும் என்ன விவாதம் வந்துச்சு? திமுகவுக்கு வாக்களிக்கிறார்ன்ற விவாதம் தானே வந்து.
அப்படின்னு பார்த்தா அஜித் கருப்பு கலர் மாஸ்க் போட்டிருந்தாரு.
சார் நான் என்ன சொல்றேன் சார், அப்ப நம்ம பேசவே இல்லைன்றீங்க.
அப்ப திமுக சார் இது நெரேட்டிவ் சார். இல்ல பொன்னுல்சன் சார், it's narrative.
இல்லை இல்லை, இன்னைக்கு நான் பேசுற மாதிரி அன்னைக்கு ஏன் நம்ம பேசல?
இல்ல பொன்னுல்சன் சார் புரிஞ்சுக்க முடியுது, இது நெரேட்டிவ் சார்.
அன்னைக்கு ஏன் பேசல
நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க பொலிட்டிஷியன்.
சார்? சார் நான் ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க அப்புறம் நெரேட்டிவ்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப நம்ம டிவியில் நெரேட்டிவா பேசணும். அப்ப 2021 சொல்லுங்க. அவர் கருப்பு வெள்ளை சைக்கிளில் போய், கருப்பு சோப்பு சைக்கிளில் போய் போட்டதை நம்ம நெரேட்டிவ் லைவ்ல காமிச்சோம்ல, அந்த சைக்கிளோட அப்படியே காமிச்சோமா இல்லையா? அப்போ நம்ம நெரேட்டிவா செட் பண்ணோம். என்ன சார் இது? அதுதான் சொல்கிறேன். அதில் நீங்கள் 1% போட்டாங்களோ 2% போட்டாங்களோ அவருக்கு நிறையா இருக்கலாம். அதில் பார்த்தவர்களை அவங்க ரசிகர்கள் ஒரு அடையாளப்படுத்துறாருன்னு போட்டிருக்க வாய்ப்பு இருக்குதா இல்லையா? சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஓட்டெடுப்பு இருந்துச்சு, போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று. என்ன நான் உண்மையாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் பார்த்த விஷயத்த சொல்கிறோம்.
ஆமா சார்.
ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்புன்னு ஓரளவுக்கு இருக்குமா இல்லையா? தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்கள் வேறு ஏதோ இருக்கு. இது வரைக்கும் அந்த பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுகள் வேற வழி இல்லாமல் திமுக பிடிக்கலைனாலும் அந்த பக்கம் போயிட்டு இருந்துச்சா இல்லையா? இப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குதா இல்லையா?
இப்போ அவங்க எங்க போவாங்க? தவெகவுக்கு போவாங்க.
தாவே ஒரு வாய்ப்பு, அதாவது எல்லாரும் போயிடுவாங்கன்னு சொல்ல, ஒரு சிலர் கூட சொல்றேன், ஓட்டு பிரியறது சொல்றேன்.
ஆனா அதை தான் சார் எக்ஸ்போஸ் பண்றாங்க அவங்க. அதை தான் தொடர்ச்சியாக திமுக சொல்லுது. ஏன் பாஜகவினுடைய எந்த தலைவர்கள் பிரதமர் மோடின்ற பேரை கூட சொல்ல மாட்டேன்றாரு, விஜய்னு சொல்லி டார்கெட் பண்றாங்கல்ல. இப்போ நான் கேட்கறது என்னென்ன கேள்வி சார், ரொம்ப இயல்பான கேள்வி. திமுக தன்னுடைய வாக்கு வங்கியாக மகளிருக்கான உரிமை தொகை கொடுப்பாங்க, மகளிருக்கான பேருந்து இலவசன்ற திட்டத்தை சொன்னாங்க அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை பண்ணாங்கன்னா மகளிருடைய வாக்குகளை கொடுக்க வருவாங்கன்னு.
ஆமாம் ஆமாம், இலவச வண்ண தொலைக்காட்சியும் கொடுத்தாங்க, மாறலையா?
ஆனால் அதில் ஓட்டா மாறாது.
2011 எதிர்கட்சியாக கூட வரலையே சார். இப்போ அதுக்கு என்ன சொல்றீங்க?
2006 முதல் முதல் இலவச வண்ண தொலைக்காட்சி.
சார்? அப்போ 2G case இருந்துச்சு.
நான் அதனால சொல்கிறேன், இல்லை இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்ன சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னந்துமா, இப்போ இதையும் சொல்லுவீங்க அதையும் சொல்லுவீங்க.
இல்லை சார், அது புரியுது எனக்கு. அப்போ 2G விவகாரம் இருந்தது, காமன்வெல்த் ஊழல் இருந்துச்சு, நிலக்கரி ஊழல் இருந்துச்சு.
இப்போ அப்போ ஊழலே இல்லை, நீங்கள் சொல்லுது வெறும் 1000 ரூபா தான் இருக்குது.
இல்லை சார், அவங்க நான் இல்லை சார், நான் ஒரே ஒரு கேள்வி சார்.
இப்போ ஊழலே இல்லை. KN Nehru மேலே அமலாக்கத்துறை கொடுத்த ஊழல்கள் இல்லை, 6 லட்சம் கோடி இல்லை.
நான் மாணவர்களுக்கான லேப்டாப் கொடுத்துட்டேன், நான் மகளிருக்கான உரிமை தொகை கொடுத்துருக்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன் சார், நீங்கள் வந்து சாதனைகளை சொல்லி இதுக்கு தான் ஓட்டு வரும் அப்படின்னா கூட்டணியே தேவையில்லை. அவர் காங்கிரஸ் யாருமே தேவையில்லையே. திமுக தனியாக இருந்து தாராளமாக ஜெயிச்சிடலாமே. இங்கே இதுக்காகன்னு சொல்ல, இது எல்லாம் அட்வான்டேஜ். 10ல் ஒரு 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 இதுதான், இது ஒரு அம்சம்தான். நான் சொல்கிறது வந்து நீங்கள் ஓட்டு பிரியுமான்னு கேட்டதுக்கு நீங்கள் இப்போ 1000 ரூபா கொடுத்தாங்கன்னீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ நீங்கள் சொல்கிறது தாவேக்காக ஓட்டு பிரியுமான்றது. இதுக்கு நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அடுத்தது சிறுபான்மை ஓட்டு பிரியுதோ பிரியலையோ இது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் எப்போன்னா இப்போ சுமன் சார் சொன்ன மாதிரி அந்த பனையூரில் இருக்கிறவர் வெளியே வந்தாதான்
இல்லைன்னா அதுவும் கிடையாது.
இதெல்லாம். அதுவும் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்கள் எல்லாம் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கலாம் கிடையாது. ரசிகர்கள் பேசுகிற ரசிகர்கள்லாம் போய் வரிசையில் நின்று அங்கே களம் கண்டு அங்கே பிரச்சனையை உண்டு பண்ணி அங்கே ஓட்டை மாற்றி அதெல்லாம் வருவாங்க கிடையாது. தேர்தல்ன்றது மிகப்பெரிய ஒரு சாதுரியமான அதே நேரத்தில் சாதனையான விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. அப்போது இவர் களத்தில் வந்து போராடும் பொழுதுதான் அது திமுக ஓட்டோ அதிமுக ஓட்டோ அவரு சொந்தமான ஓட்டோ மற்ற கட்சிகள் ஓட்டோ இதெல்லாம் வந்து அறுவடை கூடிய.
சரிங்க சார். பொன்னுல் சார், மூன்றே மூன்று காரணம் அதிமுக திமுகவை பீட் பண்ணும். இந்த வியூகம் மூன்று காரணம்னு சொல்லுங்களேன்.
இப்போ 3 காரணம் சொல்கிறேன். அதிமுகவை நம்பி யார் வருவார்கள்? கடந்த காலத்தில் எல்லாரும் பேசினாங்களா? ஏன்னா அவங்க தோல்வியாக தான் இருக்கும், எப்படி வருவார்கள்? இன்றைக்கு அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதா? நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதா இல்லை?
ஸ்பிளிட் ஆகி வந்திருக்கு, ஸ்பிளிட் ஆகி வந்திருக்குன்றாங்கல்ல. டாக்டர் ராமதாஸ் வேற, அன்புமணி வேற.
அது இல்லை. இப்போ காங்கிரஸ் ஸ்பிளிட்டாகி இருக்கிற மாதிரியா?
ஆனால் அவங்க பிரியல இல்லையா, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல.
அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்களா ஒன்றா இருக்கிறோன்னு?
அது வேற சிக்கல் இருக்கா?
அவன் எங்கே சார் ராகுல் காந்தி எங்கே சார் சொன்னார் இது வரைக்கும்? சொல்லுங்கள், எங்கே சொன்னார்?
சரி, ரெண்டாவது வியூகம்.
இப்போ அது ஒன்று. அடுத்தது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது கூட்டணி உருவாயிடுச்சு, எதிர்பார்க்காத கூட்டணி எல்லாமே உருவாயிருச்சு. உருவான பிறகு அந்த தலைவர் என்ன செய்கிறாரு? ஒரு பாரம்பரியமிக்க கட்சி, 51 ஆண்டுகள் ஆன கட்சி, 31 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, வாக்கு சதவீதம் தனித்தனி கட்சியாக இருந்தால் முதன்மை கட்சியாக வாக்கு சதவீதம் வச்சிருக்கிற கட்சி, தனித்தனி கட்சியாக இருக்கும், கடந்த காலத்தில் நிரூபித்த கட்சி. இதற்கு மேலே 185 சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆழம் அகலமாக அந்த தொகுதியின் பிரச்சனையை சொல்லி, கடந்த 4 வருஷத்துல நான் என்னென்ன உங்களுக்கு செய்தேன், இந்த 4 வருஷத்துல திமுக என்னெல்லாம் செய்யல, மறுபடியும் எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா என்னென்ன செய்வேன்னு அத்தனையும் கிட்டத்தட்ட 120 நாள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு முடித்து வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்தது கூட்டணி ஒருங்கிணைப்பை எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. போய் அங்கே டெல்லியில் போய் பார்த்தாரு, இல்லைன்னு சொல்ல, அமித்ஷா போய் பார்த்தாரு. எல்லாரும் கேட்டாங்க அவங்க தானே இங்கே வரணும், தலைமை இவர் தானேன்னு கேட்டாங்க. ஆனால் இப்போ கனிமொழி அம்மா அங்கே போய் பார்க்குறாங்க, அந்த தலைவர் இங்கே வந்து பார்க்கல, அது வேற விஷயம். என்ன அடுத்து என்ன சொல்கிறேன், அமித்ஷா இங்கே வரார், வந்து இங்கே வந்து கூட்டணி அறிவிக்கிறார். அறிவிச்சுட்டு யாரு அந்த தலைவர் வீட்டுக்கு போறார், பசுமை வழிச்சாலையிலே எடப்பாடியார் வீட்டில் போய் அங்கே விருந்து சாப்பிட்டுட்டு அவர் கூட அந்யோன்யமாக இருந்துட்டு போறார். அடுத்தது பியூஷ் கோயலை பொறுப்பாளராக போடுறாங்க. பொறுப்பாளராக போட்டு வந்த பிறகு அந்த பியூஷ் கோயல் போய் சந்திக்கிறார் எடப்பாடி பழனிசாமியை. அது முடிஞ்சது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் பிரதமர் மோடியே இங்கே வந்து மேடையில் கூட்டணியோடு நின்றுட்டார். எல்லாம் அட்வான்ஸில் போயிட்டு இருக்காங்களா? அதே மாதிரி விருப்ப மனு தாக்கல் எல்லாரும் கொடுத்தாங்களா? விருப்ப மனு நேர்காணல் எல்லாமே முடிஞ்சுதா? ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க அட்வான்ஸ்ல இருக்கிறாங்க.
நன்றி நன்றி
அடுத்தது மக்கள் பிரச்சனை எடுத்து சொல்றாங்க. நீங்க மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதுதான் வெளிப்படும்.
நன்றி நன்றி. நான் இதை கேட்குறேன் பொன்.வில்சன் சார், வலுவான கூட்டணின்னு ரெண்டு பேருக்குமே சொல்கிறாங்கன்னா அங்கே எப்படி மக்கள் மதிப்பிட்டிருக்காங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா இது யாருக்கு சொல்கிறாங்கன்றது ஒன்று இருக்கு இல்லையா?
இல்லை, இப்போ வலுவான கூட்டணி வந்து ஏற்கனவே யாருக்கு இருந்துச்சுன்னு மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுது, திமுகவுக்கு இருந்துச்சு.
திமுகவுக்கு.
இப்போது அதிமுகவுக்கும் வலுவான கூட்டணி இருக்குதுன்னு ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. அதுதான் ரெண்டு பக்கம் வலுவான கூட்டணி இருக்குது அப்படின்றது அது ஒரு ரெக்கக்னிஷன் நம்ம சொல்லலாம். ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்ம இந்த போலை வந்து நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண முடியும்னு தெரியாது. எந்த சாரார் போடுறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆக மொத்தத்தில் ஒரு ரெண்டு சைடும் ஒரு கணிசமான வலுவான கூட்டணி இருக்குதுன்றதை ரெண்டு பேரும் ஒத்துக்கினாங்க. போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, மற்றதெல்லாம் விட்டுருங்க. இப்போ டிடிவி வந்தாரே என்ன செய்தார், நேற்று வரைக்கும் பேசியிருந்தாருன்னு சொன்னார் சுபேர். 2016 மக்கள் நல கூட்டணி அப்போ தான் வைகோ பேசினார். என் கல்லறை கூட மன்னிக்காது. அதுவும் வைகோ வந்து கலைஞர் அவர்களை பேசினதெல்லாம் இப்போ நம்ம பொது வழியில் இப்போ பேச முடியாது. டிடிவி பேசினதை பேசிடலாம், பொது வழியில் பேச முடியுமா? கலைஞர் அவரை பற்றி பேசினதை, வைகோ பேசினதை இன்றைக்கி சுபேரை பேச முடியுமா? அந்த மாதிரி பேசினார் 2017 கூட்டணி உடனே. அதே மாதிரி விசி 17லேருந்தே தொடங்கிருச்சு சார் அவங்க கூட்டணி. ஜெயலலிதா அம்மா மறைஞ்ச உடனே கூட்டணி தொடங்கிருச்சு இல்லை, அதுதானே முக்கியம். நீங்கள் தேர்தலாக தான் சந்திக்கிறாங்க. 19 17லேருந்தே ஒன்றாயிட்டாங்கல்ல. அடுத்து என்னென்னா விசிகே தலைவர் திமுக அதிமுகவை சொன்னார், ஒன்று கட்டு விரியன் ஒன்று கண்ணாடி விரியன்னாரு. இப்போ எது கட்டு விரியன் எது கண்ணாடி விரியன் அவர் சொல்லுவாரா? அதனால் இது வந்து எல்லாரும் ஒரு ஒரு கட்டத்தில் பேசுறது. அடுத்த கட்டத்துக்கு அது வந்து தேர்தல் கூட்டணின்றது அதுதான் பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்காரு. தேர்தல் கூட்டணின்றது வந்து ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு தனி எதிரிகள் கூடுவது தான் தேர்தல் கூட்டணி, அவ்வளோதான். அதுதான் முக்கியம்.
நன்றி சுபேர் சார்.
இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த தேர்தலே வந்து எதை வச்சு தான் சட்டமன்ற பர்ஃபார்மன்ஸு. போன வருஷம் தேர்தல் வந்து 10 வருஷ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஆஃப் ADMK, இந்த வருஷ தேர்தல் 5 வருட progress report of DMK Stalin. இதைத்தான் மக்கள் பார்ப்பாங்க. யார் யார் கூட பெரிய கூட்டணி, அதெல்லாம் வந்து ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட் தான். 10ஓட 1 11 தான். திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி கூட்டணின்றது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஆனால் பர்ஃபார்மன்ஸை தான் பார்ப்பாங்க. எனக்கு பழைய பென்ஷன் கொடுத்தாங்க, நீங்கள் பழைய பென்ஷன் ஏற்றுக்கிட்டாங்க. எவ்வளோ பேர் எனக்கு தெரியும் மனப்புழுக்கத்தில் இருக்கிறாங்க. எனக்கு நான் 80,000 ரூபா சம்பளம்னா 8,000 ரூபா எந்த பிடுங்கிடுவீங்க. அதற்காகத்தான் நாங்கள் இவ்வளோ காலமாக போராடணும். ஆனால் இப்போ முதல் அம்சமே அதுதானே.
என் சம்பளத்தில் 10% எடுத்துருவீங்க, அதுதானே.
நன்றி நன்றி சார், நன்றி
இன்னைக்கு ஆசிரியர்கள் ஒரு மாதம் சம்பளம் பிடிச்சாச்சு. ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் கிடையாதா? மருத்துவர்கள் அரசு ஊழியர்கள் கிடையாதா?
நன்றி நன்றி சார்,
செவிலியர்கள் அரசு ஊழியர்கள் கிடையாதா? சுகாதார பணியாளர்கள் அரசு ஊழியர்கள் கிடையாதா? தூய்மை பணியாளர்கள் அரசு ஊழியர்கள் கிடையாதா? இவங்க எல்லாருமே அரசு ஊழியர்.
நன்றி நன்றி. பேசலாம்
அதிருப்தியில் இருக்கிறாங்க அத்தனை பேரும், சத்துணவு பணியாளர்கள் முதற்கொண்டு.
பேசலாம்
அதனால இதெல்லாம் தான் அரசு ஊழியர்கள் கணக்கு.
பேசுகிறேன்.